ஓம் சாந்தி. நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் விகாரிகளிலிருந்து நிர்விகாரியாக ஆவதற்காக எல்லையில்லாத தந் தந்தையிடம் வந்து உள்ளீர்கள். எனவே உங்களுக்குள் எந்த ஒரு பூதமும் இருக்கக்கூடாது. கேள்வி: முழு கல்பத்தில் கற்பிக்கப்படாத அப்பேற்பட்ட எந்த ஒரு படிப்பை தந்தை இப்போது உங்களுக்கு கற்பிக்கிறார்? பதில்: புதிய ராஜதானியை ஸ்தாபனை செய்வதற்கான கல்வி, மனிதனிலிருந்து தேவதையாவதற்கான கல்வி, மனிதனுக்கு ராஜ பதவியை அளிப்பதற்கான இக்கல்வியை இச்சமயத்தில் சுப்ரீம் தந்தை தானே கற்பிக்கிறார். இந்த புதிய கல்வி முழு கல்பத்தில் கற்க கற்பிக்கப்படுவது கிடையாது. இதே கல்வியின் மூலம் சத்தியுக ராஜதானி ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. நாம் ஆத்மாக்களாவோம், நாம் ஆத்மாக்களாவோம், சரீரம் அல்ல என்பதை குழந்தைகள் அறிந்து உள்ளீர்கள். இதற்கு தேகி அபிமானி ஆத்ம உணர்வு என்று கூறப்படுகிறது. மனிதர்கள் எல்லோருமே தேக அபிமானி, அதாவது தேக அபிமானி, தேக உணர்வு உடையவர்கள் ஆவார்கள். இது இருப்பதே பாவ ஆத்மாக்களின் உலகமாக இருக்கிறது, அதாவது விகார உலகமாக இருக்கிறது, ராவண ராஜ்யமாகும். சத்தியுகம் கடந்து போய்விட்டது. அங்கு எல்லோரும் நிர்விகாரிகளாக இருந்தார்கள். நாமே தான் தூய்மையான தேவி தேவதைகளாக இருந்தோம். மற்றும் எண்பத்தி நாலு பிறவிகளுக்கு பின் பதீத்தமாக தூய்மையற்றவர்களாக இருக்கிறோம் என்பதை குழந்தைகள் இப்போது நீங்கள் அறிந்து உள்ளீர்கள். எல்லோரும் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுப்பது கிடையாது. பாரதவாசிகள் தான் தேவி தேவதைகளாக இருந்தார்கள். அவர்கள்தான் ஒரு சிலர் எண்பத்தி ரெண்டு பிறவிகள், ஒரு சிலர் எண்பத்தி மூணு பிறவிகள், ஒரு சிலர் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கிறார்கள். அவர்கள்தான் பதீத்தமாக தூய்மையற்றவர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். பாரதம்தான் அழியாத கண்டம் என்று பாடப்படுகிறது. பாரதத்தில் லட்சுமி நாராயணன் ஆட்சி இருக்கும்போது இது புது உலகம், புதிய பாரதம் என்று அழைக்கப்பட்டது. இப்போது இருப்பது பழைய உலகம், பழைய பாரதம். அவர்கள் சம்பூர்ண நிர்விகாரிகளாக இருந்தார்கள். எந்த ஒரு விகாரமும் அவரிடம் இருந்ததில்லை. இந்த தேவதைகள் தான் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்து இப்போது பதீத்தமாக தூய்மையற்றவர்களாக ஆகி உள்ளார்கள். காமத்தின் பூதம், கோபத்தின் பூதம், பேராசையின் பூதம் என்று அனைத்து ஐந்து பூதங்கள், இவை எல்லாமே கொடிய பூதங்களாக இருக்கிறது. இவற்றில் முக்கியமானது தேக அபிமானத்தின் பூதமாகும். தேக அபிமானத்தின் பூதம் தான் முதல் நம்பராக இருக்கிறது. ராவணின் ராஜ்யம் அல்லவா? இந்த ராவணன் பா பாரதத்தின் அரைக்கல்பத்தின் எதிரியாக இருக்கிறான். அப்போது மனிதனுக்குள் ஐந்து விகாரங்கள் பிரவேசமாகி விடுகிறது. இந்த தேவதைகளுக்குள் இந்த பூதங்கள் இருக்கவில்லை. பிறகு புனர்ஜன்மம் எடுத்து எடுத்து இவருடைய ஆத்மா கூட விகாரத்தில் வந்துவிட்டது. எவருடைய ஆத்மா? பிரம்மா பாபாவை முதல் வைக்கிறார் பாபா. புனர்ஜென்மம் எடுத்து எடுத்து பிரம்மா பாபா இவருடைய ஆத்மா கூட விகாரங்களில் வந்துவிட்டது. நாம் தேவி தேவதைகளாக இருக்கும்போது எந்த ஒரு விகாரத்தின் பூதமும் கூட இருந்து இருக்கவில்லை என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். சத்தியுக திரத்தாவிற்கு கூறப்படுவதே ராமராஜ்யம். சத்தியுகத்தையும் திரத்தாவையும் ராமராஜ்யம் என்று கூறப்படுகிறது. துவாபர கலியுகத்திற்கு ராவண ராஜ்யம் என்று கூறப்படுகிறது. இங்கு ஒவ்வொரு ஆணும் பெண்ணுக்குள்ளும் ஐந்து விகாரங்கள் உள்ளன. துவாபரம் முதல் கலியுகம் வரைக்கும் ஐந்து விகாரங்கள் இருக்கிறது. இப்போது நீங்கள் புருஷோத்தம சங்கமயுகத்தில் அமர்ந்து உள்ளீர்கள். விகாரிகளில் இருந்து நிர்விகாரி ஆவதற்காக எல்லையில்லாத தந்தையிடம் நீங்கள் புருஷார்த்தம் செய்து பயன் பெற்று கொண்டிருக்கிறீர்கள். நிர்விகாரியாகி ஒருவேளை யாராவது விகாரத்தில் வந்து விடுகிறீர்கள் என்றால் நீங்கள் முகத்தை கருப்பாக்கி கொள்கிறீர்கள். இப்போது மீண்டும் வெண்மையான முகம், தூய்மையான முகம் ஆவது கடினம். ஐந்து அடுக்கு மாடியிலிருந்து விழுந்து விடுவது போலாகும். எலும்புகள் நொறுங்கி விடுகிறது. காமம் மகா சத்ரு, காமம் மகா எதிரியாகும் என பகவான் கூறுகிறார். இதையும் கீதையிலும் எழுதப்பட்டுள்ளது. பாரதத்தின் உண்மையான தர்மம் சாஸ்திரமாக இருப்பதே கீதையாகும். ஒவ்வொரு தர்மத்தின் சாஸ்திரம் கூட ஒன்றே ஒன்றுதான். பாரதவாசிகளுக்கோ ஏராளமான சாஸ்திரங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பக்தி என்று கூறப்படுகிறது. புதிய உலகம் சத்தோ பிரதானமாக கோல்டன் ஏஜ்டு தங்க யுகமாகும். அங்கு எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் இருப்பு ஏற்படுவது கிடையாது. நீண்ட ஆயுளும் இருந்தது. எவர் ஹெல்த்தி எவர் வெல்த்தி, எப்போதும் ஆரோக்கியமாகவும் எப்போதும் செல்வந்தர்களாகவும் இருந்தார்கள். தேவதைகளாக நாம் மிகவும் சுகமாக இருந்தோம் என்ற நினைவு உங்களுக்கு வந்துள்ளது. அங்கு அகால காரணம் அகால மரணம் எப்போதும் ஏற்பட்டது கிடையாது. காலன் பற்றிய பயமும் அங்கு இருந்தது கிடையாது. அங்கு ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ், அதாவது ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி எல்லாமே இருந்திருக்கிறது. நரகத்தில் மகிழ்ச்சி இருப்பது கிடையாது. ஏதாவது கொஞ்சம் சரீரத்துக்கு நோய் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இது இப்பொழுதே அளவற்ற துக்கத்தின் உலகமாக இருக்கிறது. இப்போ இது இருப்பதே அளவற்ற துக்கத்தின் உலகமாகும். அது அளவற்ற சுகத்தின் உலகமாகும். எல்லையில்லாத தந்தை துக்கத்தின் உலகத்தை படைப்பாரா என்ன? தந்தையோ சுகத்தின் உலகத்தை தான் படைப்பார். பிறகு ராவண ராஜ்யம் வந்தது. பின் அவனிடமிருந்து துக்கம் அசாந்தி கிடைத்தது. சத்தியுகம் என்பது சுகதாமமாகும். கலியுகம் என்பது துக்கதாமமாகும். விகாரத்தில் செல்வது என்பது ஒருவர் மற்றவர் மீது காமவாள் செலுத்துவதாகும். இதுவோ பகவானின் படைப்பல்லவா என்று மனிதர்கள் கூறுகிறார்கள். எது? விகாரத்தில் செல்வதோ பகவானின் படைப்பு என்று மனிதர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அப்படி கிடையாது. பகவானின் படைப்பு காமவாள் செலுத்துவது கிடையாது. பகவான் படைப்பு அல்ல, இது ராவணன் படைப்பாகும். பகவான சொர்க்கத்தை தான் படைத்தார். அங்கு பகவான் காமவாள் வைத்தாரா என்ன? அங்கு காமவாள் இருக்காது. அப்படியின்றி துக்கம் சுகத்தை பகவான் கொடுத்தார் என்பது உண்மை அல்ல. பகவான் எல்லையில்லாத தந்தை குழந்தைகளுக்கு எப்படி துக்கம் கொடுப்பார்? அவரோ நான் சுகத்தின் ஆஸ்தி தருகிறேன் என்று கூறுகிறார். பிறகு அரைக்கல்பத்திற்கு ராவணன் சாபக்கேடுக்கு உள்ளாக்குகிறான். சத்தியுகத்திலோ ஏராளமாக சுகம் இருந்தது. மிகுந்த செல்வமுடையவர்களாக இருந்தார்கள். ஒரே ஒரு சோமநாத் கோயிலில் எவ்வளவு வைரம் வைடூரியங்கள் இருந்தன என்று சரித்திரம் சொல்கிறது. பாரதம் எவ்வளவு செழிப்புடையதாக இருந்தது, இப்போது திவாலாகிவிட்டது. சத்தியுகத்தில் நூறு பர்சன்ட், கலியுகத்திலும் நூறு பர்சன்ட் திவால். அதாவது சத்தியுகத்தில் நூறு பர்சன்ட் செழிப்பும் கலியுகத்தில் நூறு பர்சன்ட் திவாலாகுவதும் இன்சால்வெண்ட். இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சால்வெண்ட், இன்சால்வெண்ட். செழிப்பு என்றால் சால்வெண்ட், திவாலாவது என்றால் இன்சால்வெண்ட். இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இருப்பது இரும்பு யுகம், அயர்ன் ஏஜ். துரு ஏறி ஏறி முற்றிலுமே தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளது. எவ்வளோ துக்கம் உள்ளது. இந்த ஆகாய விமானம் ஆகியவை கூட நூறு வருடங்களாக தான், இந்த நூறு வருடங்களாக தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால் இருந்தது கிடையாது. இதற்கு மாயின் பகட்டு என்றும் கூறப்படுகிறது. எனவே மனிதர்கள் விஞ்ஞானம், சயின்ஸ் தான் சொர்க்கத்தை உருவாக்குகிறது என்று தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது ராவனுடைய சொர்க்கமாகும். கலியுகத்தின் மாயின் ஆடம்பரத்தை பார்த்து உங்களிடம் வருபவர்கள் அபூர்வம், எங்களிடமோ மாளிகை, மோட்டார்ஸ் ஆகியவை உள்ளன என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சொர்க்கம் என்பது சத்தியுகமே ஏற்படுகிறது என்று தந்தை கூறுகிறார். அப்போது இந்த லட்சுமி நாராயண் ராஜ்யமும் இருந்தது. இப்போது அந்த லட்சுமி நாராயண் ராஜ்யம் இருக்கிறதா என்ன? இப்போது கலியுகத்திற்கு பிறகு மீண்டும் இவர்களின் ராஜ்யம் வரும். முதலில் பாரதம் மிகவும் சிறியதாக இருந்தது. இது உலகத்தில் இருப்பது ஒன்பது லட்சம் பேர் தேவதைகள் தான். அந்த சத்தியுகத்தில் ஆரம்பத்தில் வருவது ஒன்பது லட்சம் தேவதைகள் தான், அவ்வளவே. பின்னால் விருத்தி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். முழு சிருஷ்டி விருத்தி அடைகிறது. முதன் முதலில் தேவி தேவதைகள் மட்டுமே இருந்தார்கள். எனவே எல்லையில்லாத தந்தை வந்து உலகத்தின் சரித்திரம் பூகோளம் பற்றி புரிய வைக்கிறார். தந்தை இல்லாதது வேறு யாருமே கூற முடியாது. தந்தை தவிர வேறு யாரும் கூற முடியாது. அவரே ஞானம் நிறைந்த இறை தந்தை என்று கூறப்படுகிறார். அனைத்து ஆத்மாக்களின் தந்தை காட்ஃபாதர் ஆவார். ஆத்மாக்கள் அனைவருமே சகோதர சகோதரர்கள் ஆவார்கள். பிறகு சகோதரன் மற்றும் சகோதரி ஆகிறார்கள். நீங்கள் அனைவரும் ஒரு பிரஜாபிதா பிரம்மா மூலம் தத்தெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளாக ஆகிறீர்கள். அனைத்து ஆத்மாக்களும் அவருடைய அனைத்து ஆத்மாக்களும் பரமாத்மாவுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அவருக்கு பரம்பிதா என்று கூறப்படுகிறது. அவருடைய பெயர் சிவன் என்பதாகும். அவ்வளவே. எனது பெயர் ஒரே ஒரு சிவன் என்பதாகும் என்று தந்தை தானே புரிய வைக்கிறார். பிறகு பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் நிறைய கோயில்களை கட்டிவிட்டார்கள். எனவே நிறைய பெயர்களும் வைத்து விட்டார்கள். பக்தியின் சாமான்கள் எவ்வளவு ஏராளமாக இருக்கிறது. அவை படிப்பு என்று கூற கூற மாட்டார்கள். அதில் லட்சியம் எதுவுமே கிடையாது. படிப்பில் எந்த லட்சியமுமே கிடையாது. இருப்பதை கீழே இறங்குவதற்கான வழியாக உள்ளது. கீழே இறங்கி இறங்கி தமோ பிரதானமாகி விடும்போது பின் அனைவரும் சத்தோ பிரதானமாக ஆக வேண்டிய உள்ளது. நீங்கள் சத்தோ பிரதானமாக ஆகி சொர்க்கத்திற்கு செல்வீர்கள். இப்பொழுது மற்றவர்கள் எல்லோரும் சத்தோ பிரதானமாகி சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். இதை நல்ல முறையில் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். பாபா பத்திதர்களாகிய தூய்மையற்ற மக்களை எங்களை வந்து பாவனமாக ஆக்குங்கள் என்று நீங்கள் என்னை அழைத்தீர்கள். எனவே இப்போது நான் முழு உலகத்தை பாவனமாக்க தூய்மையாக்க வந்துள்ளேன் என்று பாபா கூறுகிறார். மனிதர்கள் கங்கை ஸ்நானம் செய்வதால் பாவனமாகி விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கங்கையை பத்தித்த பாவனி என்று நினைக்கிறார்கள். கிணற்றிலிருந்து தண்ணீர் வருகிறது, அதையும் கங்கை தண்ணீர் என்று நினைத்து குளிக்கிறார்கள். மறைமுகமான கங்கை என்று நினைக்கிறார்கள். தீர்த்த யாத்திரையில் அல்லது எந்த ஒரு மலை மீது சென்றாலும் அதற்கு மறைமுகமான கங்கை என்கிறார்கள். இது பொய்யாகும். காட் is truth, இறைவனே சத்தியம் என்று கூறுகிறார்கள். மற்றபடி ராவண ராஜ்யத்தில் எல்லோருமே பொய் பேசுபவர்கள் ஆவார்கள். காட்ஃபாதர் தான் உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்கிறார். அங்கு பொய் என்ற விஷயமே கிடையாது. தேவதைகளுக்கு போக வைப்பது கூட தூய்மையானதாக படைக்கிறார்கள். இப்பொழுது இருப்பது அசுர ராஜ்யம். சத்தியுக திரத்தாவில் இருப்பது ஈஸ்வரி ராஜ்யம். அது இப்போது ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. இறைவனே வந்து அனைவரையும் பாவனமாக்க ஆக்குகிறார். தேவதைகளிடம் எந்த ஒரு விகாரமும் இருப்பது கிடையாது. ராஜா ராணி எப்படியோ அப்படியே பிரஜைகளாக இருப்பார்கள். எல்லோரும் தூய்மையாக பவித்திரமாக இருப்பார்கள். இங்கு இருப்பவர்கள் எல்லோருமே பாவம் உள்ளவர்களாக, காம விகாரம் உடையவர்களாக மற்றும் கோபக்காரர்களாக இருக்கிறார்கள். கலியுகத்தில் இருப்பவர்களோ எல்லோரும் பாவம் நிறைந்தவர்களாக, பாவம் செய்பவர்களாக, பா காம விகாரம் உடையவர்களாக மற்றும் கோபம் உடையவர்களாக இருக்கிறார்கள். புதிய உலகத்திற்கு சொர்க்கம் என்றும் இந்த கலியுகத்திற்கு நரகம் என்றும் கூறப்படுகிறது. தந்தையை தவிர நரகத்தை சொர்க்கமாக வேறு யாராலும் ஆக்க முடியாது. இங்கு இருப்பவர்கள் எல்லோருமே நரகவாசிகளாக இருக்கிறார்கள். பதீத்தமாக தூய்மையற்றவர்களாக உள்ளார்கள். சத்தியுகத்தில் இருப்பவர்கள் பாவனமானவர்கள், அதாவது தூய்மையானவர்கள். அங்கு நாங்கள் பதீத்த நிலையிலிருந்து பாவனம் ஆவதற்கான ஸ்நானம் செய்ய செல்கிறோம் என்று யாரும் கூற மாட்டார்கள்.
இது பல்வேறு விதமான வெரைட்டி மனித சிருஷ்டி ஜாடு மரம், சிருஷ்டி மரம் என்ற கல்ப மனித மரம் என்ற விருட்சம் ஆகும். விதை ரூபமாக இருப்பவர் பகவான் ஆவார். அவரே படைப்பு படைக்கிறார். முதன் முதலில் தேவி தேவதைகளை படைக்கிறார். பிறகு விருத்தி அடைந்து அடைந்து இத்தனை தர்மங்கள் ஆகிவிடுகிறது. முதலில் ஒரு தர்மம் ஒரு ராஜ்யம் இருந்தது. சுகமே சுகமாக இருந்தது. உலகத்தில் அமைதி வேண்டும் என்று மனிதர்கள் விரும்பும் விரும்புக செய்கிறார்கள். அதை இப்போது நீங்கள் ஸ்தாபனை செய்து கொண்டு உள்ளீர்கள். மற்ற எல்லாமே முடிந்து போய்விடும். மற்றபடி கொஞ்சம் பேர் இருப்பார்கள். இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. இப்போது இருப்பது கலியுக கடைசி மற்றும் சத்தியுக ஆரம்பத்திற்கான இடைப்பட்ட புருஷோத்தம சங்கமயுகமாகும். இப்பொழுது இருப்பது கலியுக கடைசி நேரத்திலும் மற்றும் சத்தியுக ஆரம்பத்தின் நேரத்திலும் இடைப்பட்ட புருஷோத்தம சங்கமயுகமாகும். இதற்கு கல்யாணக்காரி புருஷோத்தம சங்கம் சங்கமயுகம் என்றும் கூறப்படுகிறது. கலியுகத்திற்கு பின்னர் சத்தியுகம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் சங்கமயுகத்தில் படித்து கொண்டிருக்க இருக்கிறீர்கள். இதன் பலன் சத்தியுகத்தில் கிடைக்கும். இங்கு எந்த அளவிற்கு தூய்மை ஆகுவீர்களோ மற்றும் படிப்பீர்களோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவி அடைவீர்கள். இப்பேற்பட்ட படிப்பு வேறு எங்கும் இருப்பது கிடையாது. உங்களுக்கு இந்த படிப்பின் சுகம் முழு உலகத்தில் கிடைக்கும். ஏதாவது பூதம் இருக்கிறது என்றால் ஒரு தண்டனை வாங்க வேண்டி வரும். மற்றொரு மற்றொன்று இருக்கிறது என்றால் அங்கு குறைவான பதவி அடைவார்கள். யார் சம்பூர்ணமாக ஆகி உள்ளவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கற்பிப்பார்களோ பின் அவர்கள் உயர்ந்த பதவி அடைகிறார்கள். எத்தனை சென்டர்கள் உள்ளன? லட்சக்கணக்கான சென்டர்கள் ஆகிவிடும். முழு உலகத்திலும் சென்டர்கள் திறந்துவிடும். பாவ ஆத்மாக்களிலிருந்து புண்ணிய ஆத்மாக்களாக ஆகி கொண்டே செல்வார்கள். உங்களுடைய லட்சியம் எய்ம் அண்ட் அப்ஜெக்ட் கூட இரு கண் முன்னால் இருக்கிறது. கற்பிப்பவர் ஒரு சிவபாபா ஆவார். அவர் ஞானக்கடலாக இருக்கிறார், சுகக்கடலாக இருக்கிறார். தந்தை தான் வந்து கற்பிக்கிறார். இவர் பிரம்மா பாபா கற்ப கற்பிப்பதில்லை. இவர் மூலமாக அவர் கற்பிக்கிறார். பிரம்மா மூலமாக சிவபரமாத்மா கற்பிக்கிறார். இவருக்கு பகவானின் ரதம் பாகியசாலி ரதம் என்று கூறப்படுகிறது, பாடப்படுகிறது. உங்களை எவ்வளவு கோடான கோடி பாக்கியசாலிகளாக ஆக்குகிறார். நீங்கள் மிகவும் செல்வந்தர்கள் ஆகிறீர்கள். ஒருபோதும் நோய்வாய் பங்குபடுவது கிடையாது. ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ், ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இங்கு செல்வம் உள்ளது என்றாலும் கூட வியாதிகள் கூடவும் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சி இருக்க முடியாது. ஏதாவது சிறிதளவாவது துக்கம் கண்டிப்பாக இங்கு இருக்கிறது. அதனுடைய பெயரே சுகதாமமாகும், சொர்க்கமாகும், பாரடைஸ் என்பதாகும். இந்த லட்சுமி நாராயணனுடைய இந்த ராஜ்யத்தை யார் வழங்கியது? இது யாருக்குமே தெரியாது. இவர்கள் பாரதத்தில் இருந்தார்கள், உலகத்திற்கு அதிபதியாக இருந்தார்கள். எந்த ஒரு பிரிவும் இருக்கவில்லை. இப்போதோ எவ்வளவு பிரிவுகள் பார்ட்டிஷன் உள்ளன. ராவண ராஜ்யமாகும். எவ்வளவு துண்டு துண்டுகளாக ஆகிவிட்டுள்ளன. சண்டையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அங்கோ முழு பாரதத்தில் இந்த தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. அங்கு மந்திரிகள் ஆகியோர் இருப்பது கிடையாது. இங்கு பாருங்கள், மந்திரிகள் எத்தனை பேர் உள்ளார்கள். ஏனெனில் அளவற்றவர்களாக இருக்கிறார்கள். அதனால் மந்திரிகளும் அவ்வாறே தமோ பிரதானமாக பதீத்தமாக தூய்மையற்றவராக ஆகியுள்ளார்கள்.
பத்தீத்தர்களை பத்தீத்தர்கள் சந்தித்தார்கள். நீண்ட நாள் கை நீட்டினார்கள். ஏழையாகி கொண்டே போனார்கள். கடன் வாங்கி கொண்டே போகிறார்கள். சத்தியுகத்திலோ தானியங்கள், பழங்கள் ஆகியவை மிகவும் ருசியாக இருக்கும். நீங்கள் அங்கு சென்று எல்லாமே அனுபவம் செய்து வருகிறீர்கள். சூக்ஷ்ம வதனத்திற்கும் செல்கிறீர்கள், பின் சொர்க்கத்திற்கும் செல்கிறீர்கள். சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றி கொண்டிருக்கிறது என்பது பற்றி தந்தை கூறுகிறார். முதலில் பாரதத்தின் ஒரே ஒரு தேவி தேவதா தர்மம் இருந்தது. வேறு எந்த தர்மமும் அங்கு இருந்தது கிடையாது. பிறகு துவாபரத்திலிருந்து ராவண ராஜ்யம் ஆரம்பமானது. இப்போது இருப்பது விகாரி உலகம். நீங்கள் தூய்மையாக ஆகி நிர்விகாரி தேவதை ஆகிறீர்கள். இது பள்ளிக்கூடமாகும். நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கிறேன் என்று சுயம் பகவான் கூறுகிறார். பகவான் வாக்கு. நீங்கள் வருங்காலத்தில் இது போல ஆவீர்கள். ராஜ்யத்து ராஜ்யத்திற்கான கல்வி வேறு எங்கும் கிடைப்பது கிடையாது. தந்தை தான் கற்பித்து புதிய உலகத்தின் ராஜாங்கத்தை அளிக்கிறார். சுப்ரீம் பாதர் உயர்ந்த தந்தை, உயர்ந்த ஆசிரியர், உயர்ந்த சத்குரு ஒரே ஒரு சிவபாபா ஆவார். தந்தை என்றாலே அவசியம் ஆஸ்தி கிடைக்க வேண்டும். பகவான் அவசியம் சர்க்கத்தின் ஆஸ்தி கொடுப்பார். வருடா வருடம் எரிக்கப்படும் ராவணன் பாரதத்தினுடைய முதல் நம்பர் எதிரியாவான். ராவணன் எப்பேற்பட்ட அசுரனாக ஆகிவிட்டுள்ளான். இவனுடைய ராஜ்யம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் நடக்கிறது. நான் உங்களை சுகதாமத்திற்கு அதிபதியாக ஆக்குகிறேன் என்று உங்களுக்கு தந்தை கூறுகிறார். ராவணன் உங்களை துக்கதாமத்திற்கு துக்கதாமத்திற்கு கூட்டிச் செல்கிறான். உங்களுடைய ஆயுளும் குறைந்தது விடுக குறைந்து விடுகிறது. திடீரென்று அகால மரணம் ஏற்பட்டு விடுகிறது. அநேக வியாதிகள் வந்து கொண்டே இருக்கிறது. அங்கு இப்பேற்பட்ட எந்த ஒரு விஷயமும் நடப்பது கிடையாது. பெயரே சொர்க்கம் ஆகும். இப்போது தங்களை இந்து என்று அழைத்துக் கொள்கிறீர்கள். ஏனென்றால் பதீத்தமாக தூய்மையற்று இருக்கிறார்கள். எனவே தேவதை என்று அழைத்து கொள்ள தகுதி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். தந்தை இந்த ரதத்தின் மூலம் அமர்ந்து புரிய வைக்கிறார். உங்களுக்கு கற்ப கற்பிப்பதற்காக இவருக்கு அருகாமையில் வந்து அமர்கிறார். ஆக இவரும் படிக்கிறார், பிரம்ம பாபாவும் படிக்கிறார். நாம் அனைவரும் மாணவர்களாவோம். ஒரு தந்தை தான் ஆசிரியர் ஆவார். இப்போது தந்தை கற்பிக்கிறார். பிறகு ஐந்தாயிரம் வருடங்களுக்கு பின்னால் வந்து கற்பிப்பார். இந்த ஞானம், இந்த படிப்பு பிறகு மறைந்து போய்விடும். படித்து நீங்கள் தேவதை ஆகிவிடுவீர்கள். இரண்டாயிரம் வருடங்கள் சுகத்தின் ஆஸ்தி எடுப்பீர்கள். பிறகு இருப்பது துக்கமான உலகம், ராவணனின் சாபம். இப்போது பாரதம் மிகவும் துக்கமுடையதாக ஆகிவிட்டுள்ளது. இது துக்கதாமமாகும். பதீத்த பாவனரே வாருங்கள், வந்து பாவனமாக்குங்கள் என்று அழைக்கவும் செய்கிற செய்தீர்கள். இப்போது உங்களுக்குள் எந்த ஒரு விகாரமும் இருக்கக்கூடாது. ஆனால் அரைக்கல்ப அரைக்கல்பத்தின் வியாதி அவ்வளோ சீக்கிரம் நீங்கிவிடுமா என்ன? அந்த படிப்பில் கூட யார் நல்ல யார் நல்ல முறையில் படிப்பதில்லையோ அவர்கள் தோல்வி அடைந்து விடுகிறார்கள். யார் பாஸ் வித் ஆனர் ஆகிறார்களோ அவர்களே ஸ்காலர்ஷிப் பெறுகிறார்கள். உங்களிலும் கூட யார் நல்ல முறையில் தூய்மையாக ஆகி பின் மற்றவர்களை ஆக்குகிறார்களோ அவர்கள் இந்த பரிசுக்கு தகுதி உடையவர்களாக இருக்கிறார்கள். எட்டு மணிகளின் மாலை உள்ளது. அது பாஸ் வித் ஆனர் ஆவதற்கான மாலை. பிறகு நூற்றி எட்டு மாலையில் உள்ளவர்கள் வருகிறார்கள். அந்த மாலை கூட நினைவு செய்யப்படுகிறது, உருட்டப்படுகிறது.
மனிதர்கள் இவருடைய ரகசியத்தை அறிந்து உள்ளார்களா என்ன? மாலையின் மேலிருந்து மலர், பிறகு இருப்பது இரட்டைமணி மேரு. பெண் மற்றும் ஆண் இருவருக்கும் தூய்மையாகிறார்கள். இவர்கள் தூய்மையாக இருந்தார்கள் அல்லவா, சொர்க்கவாசி என்று அழைக்கப்பட்டிருந்தார்கள். இதே ஆத்மா பின் மறுபிறவி எடுத்து எடுத்து இப்போது பதீத்தமாக தூய்மையற்றவராக ஆகிவிட்டுள்ளது. பிறகு இங்கிருந்து தூய்மையாக ஆகி பாவன உலகத்திற்கு செல்வார்கள். உலகத்தின் சரித்திரம் பூகோளம் மீண்டும் திருப்பி நடந்து கொண்டு நடைபெற்று கொண்டே இருக்கிறது, ரிப்பீட் ஆகி கொண்டே இருக்கிறது. விகாரி ராஜாக்கள் விகாரி ராஜாக்கள் நிர்விகாரி ராஜாக்களுக்கு கோயில் ஆகியவை கட்டி அவர்களை பூஜை செய்கிறார்கள். அவர்களை பிறகு பூஜிக்கத்தக்க நிலையிலிருந்து பூஜாரி ஆகிவிடுகிறார்கள். விகாரி ஆகிவிடுவதால் பின் அந்த ஒளியின் கிரீடம் கூட இருப்பது கிடையாது. இது நாடகம் அமைக்கப்பட்டுள்ளது. இது எல்லையில்லாத அதிசயமான நாடகம் என்பதாகும். முதலில் ஒரு தர்மம் இருந்தது, அதற்கு ராமராஜ்யம் என்று கூறப்பட்டது. பிறகு மற்ற தர்மத்தினர் எல்லோரும் வருகிறார்கள். இந்த சிருஷ்டியின் சக்கரம் எப்படி சுற்றி கொண்டே இருக்கிறது என்பதை ஒரு தந்தைதான் புரிய வைக்க முடியும். பகவானோ ஒரே ஒருவர் ஆவார். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரணம். முதலாவது பாயிண்ட், சுயம் பகவான் ஆசிரியராக ஆகி கற்பிக்கிறார். எனவே நல்ல முறையில் படிக்க வேண்டும். ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கான தூய்மையாக ஆகி மற்றவர்களும் தூய்மையாக்க ஆக்குவதற்கான சேவை செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், உள்ளுக்குள் காமம் கோபம் போன்ற என்னவெல்லாம் ஐந்து பூதங்கள் பிரவேசமாகி உள்ளனவோ அவற்றை நீக்க வேண்டும். எய்ம் அண்ட் அப்ஜெக்ட், லட்சியம் நோக்கத்தை முன்னால் வைத்து புருஷார்த்தம் புருஷார்த்தம் செய்ய வேண்டும். வரதானம், மாயின் நிழலில் இருந்து வெளியேறி நினைவு என்ற குடர் நிழலுக்குள் இருக்கக்கூடிய கவலையற்ற மகாராஜா ஆகுக. மாயையின் நிழலில் இருந்து வெளியேறி நினைவு என்ற குடர் நிழலுக்குள் இருக்கக்கூடிய கவலையற்ற மகாராஜா ஆகுங்க. இந்த வரதானத்தின் விசாரத்தை பாருங்கள். யார் சதா பாப்தாதாவின் நினைவு என்ற குடர் நிழலில் கீழ் இருக்கிறார்களோ அவர் தன்னை சதா பாதுகாப்பாக இருப்பதாக அனுபவம் செய்வார்கள். மாயையின் நிழலில் இருந்து தப்பிப்பதற்கான சாதனம் பாபாவின் குடை நிழல் ஆகும். குடை நிழலில் இருப்பவர்கள் சதா கவலையற்ற மகாராஜாவாக இருப்பார்கள். ஏதேனும் கவலை இருக்குமானால் குஷி மறைந்துவிடும். குஷி மறைந்து விட்டது, பலவீனமாகிவிட்டீர்கள் என்றால் மாயையின் நிழலில் பிரபாவம் ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் பலவீனம் தான் மாயையை வரவேற்கிறது. மாயையின் நிழல் கனவில் பட்டுவிட்டாலும் கூட மிகவும் குழப்பமடைந்து செய்து செய்துவிடும். எனவே சதா பாப்தாதாவின் நினைவு என்ற குடை நிழலின் கீழ் இருங்கள். ஸ்லோகன்: புரிதல் அதாவது ஞானம் என்ற ஸ்க்ரூ டிரைவர் மூலம் கவனக்குறைவு என்ற தளர்வான லூசாகியுள்ள ஸ்க்ரூவை டைட் செய்து சதா விழிப்புணர்வுடன் இருங்கள். புரிதல் அதாவது ஞானம் என்ற ஸ்க்ரூ டிரைவர் மூலம் கவனக்குறைவு என்ற தளர்வான ஸ்க்ரூவை டைட் செய்து சதா விழிப்புணர்வுடன் இருங்கள். ஓம் சாந்தி.